ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to S M vlog. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இவரை இன்ட்ரோ பண்ணிட்டேன். இப்படி ஸ்டைலா நிக்கிறார் பாருங்க எங்க அமிதா மாமா.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
இவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட், ஆல்சோ எங்க டீம் தான், சாம். ஒரு ஹாய் சொல்லிடுங்க. எல்லாத்தையும் நானே சொல்லி கொடுக்கணும், எல்லாமே ஹாய் சொல்றது.
பாக்கெட்ல பின்னிடுறேன்.
இப்போ இவர் இன்ட்ரோ பண்ணணுன்ட்டு இவர் வந்து சுரேஷ், பயங்கரமான ஆக்டரு. இன்னைக்கு வந்து
விழுங்கும் ஐயா, விழுங்கும் ஐயா.
சரி தெரியாம சொல்லிட்டேன்.
வாட்டர்மெலன் ஸ்டார்.
ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணி எங்களுக்காக வந்திருக்காரு. எங்க போக போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க டீமா ஒரு காலேஜுக்கு எங்களுக்கு கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. எங்களை நினைக்கும் போது எங்களுக்கே ரொம்ப பெருமையா இருக்கா. ஓகே, அந்த காலேஜ்ல போயிட்டு என்ன பண்ண போறேன் எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் பக்கு பக்குன்னு இருக்கு. காம்படிஷன்லாம் வைப்பாங்க இல்லையா, ரன்னிங் ரேஸு, இந்த lemon the spoon, musical chair, இந்த மாதிரி அதெல்லாம் வைக்கிறப்போ ஒரு மாதிரி சுச்சு வர மாதிரி அர்ஜென்ட்டா வந்துடும். தண்ணியே குடிக்கலனாலும் போயிட்டு வந்தாலும் அப்படி ஆயிடும். எல்லாருக்கும் அந்த ஃபீல் இருக்குமா? ஆமா.
கண்டிப்பா மச்சான்.
ஆஹ் பாவா ஏ ஆக்சுவலி மிமிக்ரி ஆர்டிஸ்ட். ஒன்னே வாட்டி சொல்லு. நல்லா இருக்கு.
வரல. எனக்கு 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 வேற மாதிரி தெரியுது.
ஏய் இல்ல இல்ல சூப்பரா சூப்பரா பேசு.
வேற மாதிரி எப்படி தெரியுது?
சோ என்ன பேச போறேன்னு எனக்கு தெரியல. அங்க வேற வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு பயமா இருக்கு. பாப்போம், வாங்க போலாம். எங்கடா என்ன பகத் ஃபாசில் மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் எட்டி பார்த்து விளையாடிட்டு இருக்கு.
துல்லிய காரிதன் தானே தங்க பொன்.
ஆமா ஆமா, பிகாம்.
எந்த டிபார்ட்மெண்ட்?
பட் ஆனால் அவங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் இங்கே டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து இருக்கேன்.
அப்படிங்களா? பிகாம் நாகராஜ் நேம்.
ஆ, பார்த்தா தெரிஞ்சிருக்கும். Okay sir.
அப்புறம் என்னுடைய வீடியோலையும் ஒருத்தர் வந்துட்டு இருந்தார் ரெகுலராக.
ம்.
அவரும் அதே பேட்ச் தான். அவர் பிசிஏ படித்தார், கிஷோர் குமார்.
கிஷோர் தெரியும்.
தெரியுங்களா?
என் நண்பனை நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையா இருக்கு. என்னைய ஒரு ஆளா மதிச்சு கூட்டிட்டு வந்திருக்கானே.
அப்படிங்களா? வீடியோ எடுக்கிறீங்களா? ஐயோ.
ஏய், எல்லா ஸ்கூலும் என்கரேஜ் பண்றோம். So next time start பண்ணலாமா? Two three start.
Samoka. I request our Honorable Dean Madam and our Research Head, Research Head, Lata Mangeshkar Madam, Revathi Madam, and
So இதே மாதிரி எல்லா பார்ட்டிசிபெண்ட்டுக்கும் கத்துறோம்டா. அந்த லாஸ்ட்ல அந்த கார்னர்ல எல்லாம் சத்தமே கேட்கல. எப்படி சென்ட் ஆண்டனி ஸ்கூல் ரெடியா இருக்கீங்களா?
So Samosa Mookka sir வந்திருக்காரு.
Ready Indian Blaster.
So நம்ம சார் வந்து நம்ம கூட அண்ட் then sir வந்து நம்ம கிட்ட கண்டிப்பா பேசுவாரு. ஒரு பெரிய கைத்தட்டலும் ஒரு ஓ கொடுத்தா நம்ம சாருக்காக. Thank you. Next performance.
இதை செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச அந்த அஞ்சு நம்ம செய்யலாம்.
Sir, I welcome you. I'm very proud to be your teacher also on the stage. Thank you so much, Manoj, for judging us all the way.
I now welcome our Honorable Principal, Dean Madam, and our special guest, Samosa Mookan Nandakumar sir, and, and our vibrant chief guest, Doctor Vijay Tilagam ma'am for the valedictory function. எல்லாருமே நல்லா படிங்க, டான்ஸ், பாட்டு எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. Also make sure you are excelling in your studies, that is very important. Our special guest, the guest of honor, Samosa Mookan sir. Thank you. I would like to request the principal sir to felicitate him with a shawl and the dean ma'am and the committee members to felicitate him with a small memento. Samosa Mookan. Samosa Mookan. Mister Nandakumar is a resident of Mathur. So எங்க ஏரியா தான் சார் ஆக்சுவலா மாத்தூர் ஆக்சுவலா ரொம்ப famous in Instagram, YouTube celebrity. அவர்கிட்ட six fifty K followers and five hundred plus Insta post இருக்கு. அவரோட டயலாக்ஸ், வாய்ஸ் மாடுலேஷன், கெட்டப்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். He is there for his originality. ஒரிஜினலா அவரே கிரியேட் பண்ணி சோஷியல் மீடியால ஃபேமஸா இருக்காரு. இவரோட ஓல்ட் is gold concept வந்து ten point eight millions reach பண்ணிருக்கு. Thank you so much, sir. And I would like to I I would like to also recognize the presence of Rico, Sam, Suresh and Divakar and Anand of his team. Without much delay, I would like to welcome our Honorable Chief Guest Ma'am to address our special gathering.
Take up a study report of Kurumashi project. We welcome you, ma'am. Thank you.
So நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் சமோசா மூக்கன் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவுடன் அழைக்கின்றோம்.
ஹாய், கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாமா? ஐயோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த காலேஜுக்கு இன்வைட் பண்ண நம்மளோட principal sir and all staffs, அப்புறம் நம்ம ராகேஷ் சார் தான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்டின் காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லிக்கிறேன்.
ஆக்சுவலாக நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் வந்து பார்த்தா இங்கே எனக்கு அதெல்லாம் பேச முடியுமான்னு தெரியல. ஸோ ஐயோ சொல்லிட்டு போயிட்டா போதுமா? போதும், வேற எதுவும் பேச வேண்டாம். ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் என்னோட டீம் மேலே வரீங்களா? கொஞ்சம் ஒரு கிளாப் பண்ணிக்கலாமே. Because நான் மட்டும் கிடையாது, இவங்க எல்லாருமே இருந்தனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். திவாகர், சுரேஷ், அப்புறம் சாம், அப்புறம் பயங்கரமா எனக்கு சப்போர்ட் பண்ற ஆனந்த் கேமராமேன், அவர் தான் என்னை பயங்கரமா காட்டுறவரு. ஆனந்த் கொஞ்சம் ஹாய் காட்டுறாங்க. உங்களெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா பெரிய டெக்னாலஜி அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வீடியோஸ்ல வர்றது எல்லாமே ஒரிஜினலா ஏஐயா தெரியாத அளவுக்கு ஜென்ரேஷன் ரொம்ப டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்துருச்சு. அதனால வந்து நீங்கெல்லாம் நல்லா படிக்கணும். என்னடா இவர் அட்வைஸ் பண்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா எனக்கு நான் வந்து சிங்கிள் பேரண்ட் தான், எனக்கு அம்மா மட்டும்தான். ஸோ எனக்கு இங்க ஒரே ஒரு பாயிண்ட் உங்ககிட்ட என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, ஸ்கூல் லைஃப் வந்து ரொம்ப ஒரு அழகான லைஃப் தான். அதை வந்து நம்ம நல்லா நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும். நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்போ வந்து எப்போ காலேஜ் போவோம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனாலும் ஸ்கூல் லைஃப் வந்து எப்பவுமே நம்ம லைஃப்ல வந்து ஒரு பெரிய கோல்டன் மெமரியா இருக்கும். அதனால ஸ்கூல் லைஃப்பை வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க. என்னோட அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து என்னை படிக்க வச்சாங்க. ஆல்சோ நான் படிச்சதும் கவர்மெண்ட் ஸ்கூலு தான், காலேஜும் கவர்மெண்ட் காலேஜ் தான் படித்தேன். ஆனாலும் என்னை வந்து அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இங்க இருக்கிற நிறைய பேரோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் வசதியா இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ நீங்க நல்லா படிச்சு அவங்கள கஷ்டப்படாம பாத்துக்கோங்க. அது மட்டும் உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ என்னைக்குமே உங்களை வந்து அது உங்களை ரொம்ப ஊக்குவிக்கும்னு நினைக்கிறேன். ஆல்சோ அகஸ்டன் காலேஜ் பத்தி சொல்லணும்னா என்னுடைய கசின்ஸ் எல்லாருமே இங்கே தான் படிச்சாங்க. ஸோ என்னோட பிரதர், என்னோட வீடியோல வர ரெண்டு மூணு பேர் இங்கே தான் படிச்சாங்க. பிசிஏ டிபார்ட்மெண்ட் கிஷோர் குமார் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஸ்டாஃப்ஸ்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்லிக்கிறேன். இதே காலேஜ்ல வந்து நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ ஸ்கூல் வெளியே வந்து ஒரு சின்ன ஹோட்டல் ஒன்று இருக்கும் கடை. அது வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு ஒரு பிளேட்ல சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உள்ள போறாங்க. எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நான் இதே ஏரியா தான், எனக்கு ஒரு சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதே ஏரியா தான் நானும். எனக்கு வந்து ஒரு ஆசை, இந்த காலேஜ்ல நம்ம படிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போக மாட்டோமா, மேபி நமக்கு இந்த ஏரியால இருக்கனால அப்படி ஒரு ஃபீலா எனக்கு தெரியல, இதுக்குள்ள போக மாட்டோமா, வாட்ச்மேன் நிப்பாரு அங்க, இவங்க எல்லாம் போவாங்க, ஒரு மாதிரி ஆசையா இருக்கும், இந்த காலேஜ்குள்ள நம்ம போக மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நான் யோசிச்ச எனக்கு ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அதே காலேஜ்ல என்னை கெஸ்டா கூப்பிடுற அளவுக்கு வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அகைன் நான் மறுபடியும் சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க, படிக்க வைக்கிறவங்க பேரண்ட்ஸை நீங்க நல்லா படிச்சு கஷ்டப்படாம பாத்துக்கோங்க. Thank you.
என்னோட வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஃபேவரட்டான ஒரு எபிசோடோ இல்லை காலேஜ்ல இருக்கா? காலேஜ்ல இருக்கா? உங்களுக்கு ஏதாவது ஒரு சில ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா நீங்க சொல்லுங்க, நான் பண்றேன். ஐயோ ஐயோ வந்து கண்டிப்பா இருக்கு. மேபி ஏதாவது ஒரு கேரக்டர் நீங்க வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும், யூனிக்கா இருக்கும் அந்த மாதிரி. சிஸ்டர்ஸ் வாங்க, யாரோ ஒருத்தர் வராங்க, என்ன அடிக்கிறதுக்கு வாங்க அனுப்பிச்சு விடுங்க. அடிய என்னடி பிள்ளைங்க இதுங்க இப்படி கத்துங்க அம்மாடியே. அந்த மேம் பாக்குறாங்க, யார் அந்த பையன் நல்லா தானே பேசிட்டு திடீர்னு என்ன ஆச்சு? எனக்கு ஆக்சுவலி நிறைய பேசணும்னு நினைச்சேன். நான் சொன்ன பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சதுல. ஸ்கூல் லைஃப் வந்து ரொம்ப ஒரு அழகான லைஃப், அது நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. வயசாக ஆக இதை வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம். நான் இப்போ என்னோட ஸ்கூலை கிராஸ் பண்ணி போறப்போ ரொம்ப நான் மிஸ் பண்றேன். ஸோ அதை முடிச்சுட்டு காலேஜ்ல சேர்றப்போ எல்லாரும் டிகிரியோட இருங்க. ஏன்னா நிறைய என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லா படிச்சவங்க எல்லாமே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு பிளஸ் டூ பிளஸ் ஒன்னோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இப்போ நான் இந்த இடத்துல இருக்கிறனாலும் ஒரு சிலர் என்னை கூப்பிட்டு கேட்பாங்க, நீங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நடிச்சா படிக்க தெரியுமா படிக்க தெரியாதா அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. ஆனாலும் நான் சொல்லுவேன், ஆமா நான் கிராஜுவேட் தான், பிகாம் சிஎஸ் நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு. Because நீங்க என்னதான் நீங்க என்னதான் வந்து ஸ்கூல்ல நல்லா படிச்சாலும் காலேஜ்ல ஒரு டிகிரி வாங்கிடுங்க, ஓகேங்களா? Okay, thank you so much. ஃபைனலா ஒரே வாட்டி ஐயோ மட்டும் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். And one two three three சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். ரெடி? ஐயோ ஐயோ, thank you, thank you so much.
Thank you, thank you so much, sir. I now request, thank you, sir, so much.
மக்களே, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா காலேஜ் போயிட்டு வந்து ஒரு ஒரு மைண்ட்ல நான் போயிருந்தேன், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வைக்காம. ஸோ காலேஜ்குள்ள போனதும் ஒரு, ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிட்டேன், நிறைய காலேஜ்ல கூப்பிட்டுருக்காங்க. பட் இது நம்ம ஏரியால இருக்க காலேஜ்னால எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருந்தது. என்ன திவா?
ஆமா.
திவா நானே இதெல்லாம் ஒரே ஏரியா தான். ஸோ ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
ரொம்ப கோஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு அப்படியே எங்களுக்குலாம்.
போகும்போது எங்களை வந்து ரொம்ப அழகா ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு ஹானர் பண்ணி
எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அந்த அளவுக்கு சம்மர் எக்ஸ்பெக்ட். நம்ம ஏதோ நினைச்சோம் கொஞ்சம் இருக்கும் அப்படின்ட்டு, பார்த்தா ரொம்பவே சின்ன சின்னதா கேர் பார்த்துக்கிட்டாங்க.
ரொம்பவே ரொம்பவே நல்லா பார்த்துக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப எனர்ஜியா இருந்தாங்க. நான் வந்து நான் டான்ஸ் எந்தெந்த டான்ஸ்லாம் பிடிச்சிருக்கு? சென்மேரி சாங்.
அப்புறம் இன்னொரு பொண்ணு கிரீன்.
இன்னொரு பொண்ணு கிரீன் கலர். ஞாபகம்
எருக்கஞ்செடி முடிச்சேமா.
இடுக்கி முடிச்சேமா அந்த ஒரு ஸ்டெப் வந்து தெரியுமா?
அந்த பாட்டுலாம் டான்ஸ் ஆடலையே.
பாட்டு வரவே இல்லை. ஓப்பனிங்ல போனதும் எங்களுக்கு அழகா ஒரு மரியாதை கொடுத்து எங்களை உட்கார வச்சு அழகா பகதாம் மைக்லாம் கொடுத்து அந்த மேம் ரெஸ்பெக்டா கிட்ட பேசிட்டாங்க. சார் சார் இவர் போயிட்டு காலேஜ் ஹிஸ்டரி பத்தி கொஞ்சம்
உங்க காலேஜ்ல எங்கெங்கெல்லாம் பிரான்ச்சஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு?
அவங்க போட்ட அரை மணி நேரம் பேசி தள்ளிட்டாங்க.
அவங்க ஒரே வார்த்தை தெரியாது.
உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை ஸ்கூல் இருக்கு?
தெரியாது.
என்னமோ இவர் காசு கொடுத்து வாங்க போற மாதிரி எத்தனை ஸ்கூல் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் விடவே இல்லை. பிரான்ச் எங்கெங்கெல்லாம் இருக்கு? ஓ, இல்ல உனக்கு பசங்க ஏதாவது இருக்கா? ஸ்கூல்ல படிக்கிற
நான் இன்னும் ஒண்ணு கேட்கல, ஃபீஸ் எவ்வளவு கேக்குறீங்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இந்த சந்தானம் படத்துல சொல்லுவாங்கல்ல, பாபநாசம் படம் பாத்தீங்களா? நான் எங்க பார்த்தேன் தான் விட்டு போயிட்டேன்.
ஆஹ்
போஸ்டரே பார்க்காம கிளம்பி வந்துடுறாரு.
அந்த மாதிரி பண்ணு. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா எனக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை நம்மள யாருக்கும் தெரியாம போயிடுச்சா, மேபி தெரிஞ்சிருக்கும், தெரியாம போயிடுச்சா என்ன ஆகுது ஒரு பயம்.
நடுவுல ஒரு
ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
ஏன்னா இப்போ நிறைய பேர் இந்த காலேஜுக்கு எல்லாம் போயிட்டு பயங்கரமா ட்ரோல் வாங்க, அந்த மாதிரி நம்மளும் ஆயிடக்கூடாதுன்ட்டு ஒரு பயத்தோட போனேன். ஆனா உள்ள போனதும் ஒரு ஒரு கத்துற சத்தம் கொடுத்தாங்க. நடுவுல எங்க கேமராமேன் ஒரு பயம், எங்களை ஒரு பயமுறுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ரிசீவர் வந்து ஒழுங்கா கனெக்ட் ஆகாது. நம்ம நம்ம அந்த ரிசீவர் வந்து கரெக்டா சொல்றேன் தெரியல ப்ரோ.
டவுட் தான்.
எனக்கு ஒரு டவுட், கீழே வந்து உழுந்து ஒரு வாட்டி பொறுமையா கீழே போயிடுச்சு. அப்புறம் எடுத்து பார்த்தா ஆடியோ ரொம்ப சந்தோஷம் அப்பா, ஆனந்த முகத்தை பார்க்கணுமே.
ஆடியோ வந்துருச்சு. தெரியாம பண்ண வேலை ரெண்டு.
ஆனா அங்க ஒரு இடத்துல திகிரி தோஸ்து வந்தப்போ மாசா இறங்கினேன். இறங்குறப்போ கட் பண்ணிட்டேன் வீடியோ.
என்னன்னு பார்த்தா ரிசீவரை அடிக்க விட்டுருக்கான் உள்ள. அந்த
வீடியோவே ஸ்டாப் பண்ணிட்டான்.
ஸ்டாப் பண்ணிட்டான்.
ஆஹா, இவன் இறங்குனா எனக்கு என்ன, இறங்குனா எனக்கு.
இறங்குடா.
ஏறுறப்ப எடு, நீ இறங்குறப்ப நான் எடுத்து முடிச்சுட்டான் போதும்.
ஆனர்லாம் பண்ணியடா. இவர் தான் என்னோட கேமராமேன் சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் விசில்லாம் அடிச்சாங்க.
ஆமா கண்டிப்பா நான் அதை ஆக்சுவலா மைண்ட்ல வச்சுட்டே வந்தேன். பேசும்போது எல்லாரையும் சொல்லிட்டு ஆனந்த் வந்து நான் கண்டிப்பா சொல்லணும். கேமனுமே கை தூக்கணும் போல ஒரு சத்தம் வரல. இதுதாங்க கேமராமேன் கேமரா திரும்பிட்டாரு போல.
உண்மையில நான் ரொம்ப யோசிச்சிட்டே இருந்தேன். சரி நம்ம ஃப- போறோம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது, நல்லபடியா எல்லாரும் நடந்து வரணும் அப்படின்ட்டு ஒரு யோசனையிலே இருந்தேன். ஆனா கரெக்டா மைக் எடுத்ததுல இருந்து மைக் வைக்கிற வரைக்கும் டிசிப்ளினா டிசிப்ளினா பேசினா எல்லாமே பர்ஃபெக்டா நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
ஸ்பீச் ஸ்பீச் நல்லா இருந்துச்சு. Thank you so much இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு. அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து சந்திப்போம். நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.
பாய்.
பாய். ஐயோ.